அப்துல்லாஹ் இப்னு ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மாமியின் மகனாக இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது இவர்கள் உமைமா என்று சொல்லப்படக்கூடிய பேர் கொண்ட மாமியினுடைய மகனாக அவர்கள் இருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தவரையில் ஹிஜ்ரி மூன்றாம் ஆண்டில் உஹது யுத்தத்தின் பொழுது வஃபாத்தாகியதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சிறப்பு மிகுந்த ஒரு சஹாபி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அர்க்கம் இப்னு அபில் அர்க்கம் ரதியல்லாஹுடைய வீட்டினுள் நுழைந்து இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்வதற்கு முன்னதாகவே இஸ்லாத்தில் இணைந்து கொண்ட சிறப்பு மிகுந்த ஒருவர். உஹது யுத்தத்தில் இவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட போதிலும் பத்ர் யுத்தத்திலும் இவர்கள் கலந்து கொண்டார்கள். ஹபஷாவுக்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். அதே போன்று மதீனாவுக்கும் ஹிஜ்ரத் செய்தவராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய சிறப்பம்சங்களில் ஒன்றுதான், இவர்கள் இவர்களின் நிமித்தம்தான் முதலாவதாக கொடி தயாரிக்கப்பட்டு வழங்கப்பட்டது. யுத்தத்தின் பொழுது பயன்படுத்துகின்ற கொடி வழங்கப்பட்டது இவர்களின் விவகாரத்தில் தான். குறிப்பிட்ட ஒரு பகுதியை நோக்கி நீங்கள் இவர் இவர்களெல்லாம் அழைத்து கொண்டு செல்லுங்கள், இரண்டு நாள் பயணித்த பின்னால் இதே இதோ நான் தருகின்ற என்னுடைய இந்த இந்த கடிதத்தை நீங்கள் படியுங்கள் என்று சொல்லி சொல்லி அனுப்பி வைக்க அவ்வாறே அவர்கள் செய்கிறார்கள். அப்பொழுது அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, குறிப்பிட்ட இந்த இடத்தில் இருக்கக்கூடிய தோட்டத்தில் இருக்கக்கூடிய அதனை அண்மித்து இருக்கக்கூடிய அவர்கள் செய்கின்ற விவகாரங்களை நீங்கள் நோட்டமிடுங்கள் என்று. அந்த நேரத்தில் அவர்கள் அந்த குறிப்பிட்ட அந்த காரியத்தை சிறப்பாக அவர்கள் செய்து முடிக்கிறார்கள். குறிப்பாக சஹாபாக்களை பொறுத்தவரையில் எப்பொழுதும் ஷஹாதத்தை ஆர்வம் வைத்தவர்களாகவே வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். உஹது யுத்தத்தில் ஷஹீதாக்கப்பட்ட நேரத்தில் இவர்கள் ஆரம்பத்தில் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹுவுடன் ஒன்றாக வைத்து அடக்கம் செய்யப்பட்டார்கள். பின்னர் அவரவர்கள் அங்கே பிரித்து அடக்கம் செய்யப்பட்டார்கள் என்பது சில வரலாற்று குறிப்புகள் எங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி. அதிலும் அனைவருடையவும் அல்ல. குறிப்பாக ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடைய அந்த அவர்களுடைய ஜனாசா பிற்காலத்தில் ஏற்பட்ட ஒரு வெள்ளத்தின் பொழுது அந்த இடத்தை விட்டும் இடம் பெயர்த்து அடக்குவதற்கு தேவை ஏற்பட்ட பொழுது அங்கே தோண்டப்பட்டதாகவும் அப்பொழுது அங்கே இருந்து பிரித்து அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அவர்களுடைய உடலில் எப் அடக்கிய நேரத்தில் இருந்ததை போன்று இரத்தம் கூட வழிந்து கொண்டிருந்ததாக வரலாற்று குறிப்புகள் கூறிக்கொண்டிருக்கிறது. இவ்வாறான முறையில் அல்லாஹ்வின் தூதருடைய திருப்தியை பெற்றவர்களாக அல்லாஹ்வின் திருப்தியை பெற்றவர்களாக உஹது களத்தில் ஷஹீதாக்கப்பட்டவரே அப்துல்லாஹ் இப்னு ஜஹ்ஷ் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். மேலும் ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், ஜைனப் பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய சகோதரராகவும் இவர்கள் இருந்தார்கள். ஜைனப் பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்களில் ஒருவராக இருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்னும் ஒரு சஹாபியினுடைய குறுகிய வாழ்க்கை குறிப்பு சம்பந்தமான பாடத்தில் உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.